தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆமென். அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழுகின்றன. இன்று நாங்கள் உம் திருமகனுடைய தாயும் எங்களது அன்னையுமான பரலோக தாயினுடைய விழாவை நாங்கள் மகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் அவர் த- அவரை அவரை தாங்கியிருக்கின்ற தேரை அர்ச்சிக்க வந்திருக்கின்றோம். இதனை ஆசீர்வதித்து அர்ச்சித்தருளும். இந்த தேர் செல்லும் இடமெல்லாம் அன்னையின் அருளும் நிறைவாக கொடுக்கப்படுவனவாக. யார் யாரெல்லாம் இந்த தேரை நோக்கி, தேரில் இருக்கின்ற அன்னை மரியாளை நோக்கி வேண்டுகிறார்களோ அவர்கள் அவருடைய வேண்டுதெல்லாம் கேட்கப்படுவனவாகுக. செல்லுகின்ற இடமெல்லாம் புதுமையை செய்யும் அன்னையாகவும் புனிதத்துவத்தில் வளர்வதற்கு உறுதுணையாகவும் இந்த தேர் அமைவதாக. இந்த திருவிழா காலங்களில் இந்த தேரை நிறைவாக ஆசீர்வதித்து எல்லா மக்களையும் அது அன்பு கரத்தில் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் அன்னையினுடைய பரிவிர பரிந்துரையினால் இறைமகன் இயேசு கிறிஸ்து வழியாக தந்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரை போற்றுவோம். இறைவா உமக்கு நன்றி.